என்னை வழிநடத்தும் குறட்பாக்கள். ஈதல் இசைபட வாழ்தல் மற்றல்லது ஊதியமில்லை உயிர்க்கு. ஈதல் எல்லாருக்கும் தெரியும். இந்த இசைபட வாழ்தல் இதை விட பெருசு வேற ஒன்றும் இல்லைங்கிறார். இன்னைக்கு ஜாதி, மதம், அரசியல் பேரால் பகையும் வன்மங்களும் பிளவுகளும் விதைக்கப்படுகின்ற ஒரு காலகட்டத்தில் இசைப்பட வாழ்தலுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த இசை கொஞ்சம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். 7 ஸ்வரங்கள், அது பல தாய்ராகங்கள் இருந்தாலும் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போது 7 ஸ்வரங்கள் சங்கராபரணம்னு வச்சுக்கோமே. சரி கம பத நி ச ச நி த ப ம க ரி ச. இப்போ இதில் இது முழு 7 ஆகும். இல்லாமையை கூட இசை அழகாக்கும். இதில் 2 ஸ்வரம் இல்லாமல் போகுதுன்னு வச்சுங்களேன். சரி க ப த சா சாதா ப க ரி சா, அது மோகனம்னு ஆகிடும். ஓ, இல்லாமை அழகாகும், மீறலும் அழகாகும். கொஞ்சம் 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 மீறல் அப்படி ஒரு எல்லாமே சரி ஒரே கோட்டில் தான் இருக்குது, எல்லாம் ஒன்று மாதிரி இருந்ததுன்னா அது அழகாக இருக்காது. இப்போது மா வச்சு மா கொஞ்சம் அப்படி மீறி மேலே போகும். சரி க மா ப த நி சா சா நி த ப மா க ரி ச. இதை கல்யாணின்னு ராகம் போட்டு இன்னொரு முழுமையான ராகமாக மாற்றும். இப்படி நான் ஒரு 10-100 சொல்லலாம் வந்து. அதாவது இல்லாமை, முரண்பாடுகள், மீறல்கள் இவற்றையெல்லாம் ஒரு அழகுபடுத்துகிற ஒரு செயலைத்தான் இசை செய்யும். அதனால்தான் வள்ளுவர் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறாரு, ஈதல் இசைப்பட வாழ்தல். வேறுபாடுகள் இருக்கும், அதெல்லாம் முரண்பாடுகளாக மாற்றாதீங்க. அழகாக அதை எப்படி ஆக்கி, ஓகே நீங்கள் நீங்களாக இருங்க, நான் நாங்களாக இருக்கிறோம், நம்ம இயல்பாக சந்தோஷமாக ஒற்றுமையாக இணக்கப்பாட்டுடன் வாழ்வோம் என்கின்ற கருத்தை சொல்கின்ற அற்புதமான குறள் ஈதல் இசைப்பட வாழ்தல் மற்றல்லது ஊதியமில்லை உயிர்க்கு. நன்றி.